அண்ணே.
என்னடா ஆள் ஒரு மாதிரி வந்திருக்கா டிப்டாப்பா?
வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் நான்.
ஏன்டா?
25,000 சம்பளம் வருது 8ஆம் தேதி. ஆனால் ஒன்று இதை வச்சு ஒன்றும் மெயின்டைன் பண்ண முடியல. ஒரு 4 நாள் தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரகிளாக போயிட்டுருக்கேன் மாத கடைசியில். நான்
நல்ல வேலை, மாதம் 20,000 ரூபா சேலரி, இந்த வேலை ஏன்டா விட்ட?
லைஃப் ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே போயிருதுண்ணே. என்னால் ஒரு நார்மல் வாழ்க்கையே வாழ முடியல. காலைல எழுந்திரிச்சானா ஷிஃப்ட்டுக்கு போகிறது, திரும்ப அகைன் வந்து மறுபடியும் தூங்கிட்டு மறுபடியும் ஷிஃப்ட்டுக்கு போகிறது, எனக்கு இது பிடிக்கவே இல்லைண்ணே.
சரி, இப்போ என்ன பண்ண போற?
சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம்னு இருக்கேண்ணே. ஏதாவது பிஸ்னஸ் மூடுக்குள்ள போயிடலாம்னு இருக்கேன். சின்ன ஹோட்டல் மாதிரி ஏதாவது ஆரம்பித்து போகலான்னு இருக்கேண்ணே.
அருமையான வேலை, போனோமா வந்தோமான்னு நல்லா நீட்டாக இருக்க, ஏன்டா தேவையில்லாத ரிஸ்க்கு?
சரியா தப்போ சொந்த தொழில் பண்ணி முன்னுக்கு வந்துலாம் முடிவு பண்ணிட்டேனே.
இல்லை, சொந்த தொழில் பண்ணுறது நல்லது தான். ரொம்ப சின்ன வயசுலேயே ஒரு பெரிய கால் எடுத்து வைக்கிறியோன்னு எனக்கு என்னமோ தோணுது.
ஒருவேளை இதில் நான் தோற்று போயிட்டேன்னா பிளானை தானே மாற்றுவேன். இதுக்காக பின் வாங்க மாட்டேன் நான். சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது தானே.
சரிடா, பிஸ்னஸ் பண்ணுறது என்றைக்கா இருந்தாலும் நல்லது தான். முன்னொருத்தன்ட்ட கை கட்டி வேலை பார்க்குறதுக்கு அதில் 100 ரூபா வந்தாலும் 50 ரூபா வந்தாலும் அது நம்ம காசு. நம்ம நினச்சா லீவ் போட்டுக்கலாம். இதுன்னா அப்படி கிடையாது.
பட்டா.
சரிடா, பார்த்து போயிட்டு வாடா.